இந்தியால இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா எல்லாரும் பார்க்கிறது ஆன்லைன் கேமிங் பில்ல இந்திய அரசாங்கம் லோக்சபால பாஸ் பண்ணிருக்காங்க. இந்த பில்லுக்கு முழுமையான ஆதரவு கிடைச்சி இந்த பில் பாஸ் ஆனுச்சு அப்படின்னா என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும், இனிமேல் ஆன்லைன் கேம் யாராலையும் விளையாட முடியவே முடியாது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஆன்லைன் கேம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியில ரொம்ப டாக்ஸிக்கான விஷயமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். குறிப்பா இளைஞர்கள் மட்டும் இல்ல, பெரியவங்க, வயசானவங்க, நிறைய சம்பாதிக்கிறவங்க, இல்ல கொஞ்சம் கூட பணமே இல்லாதவங்கன்னு எல்லா தரப்பு மக்களையும் போயிட்டு இந்த ஆன்லைன் கேம் அப்படிங்கிறது ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேரு லட்சக்கணக்கான பணத்தை இந்த ஆன்லைன் கேம்ஸ்ல இழந்திருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணம் இல்லாம கடன் வாங்கி இந்த கேம் விளையாடுறது, அவங்க கிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வித்து இந்த கேம்ல போடுறது அப்படின்னு நிறைய பேரோட வாழ்க்கையே ஆன்லைன் கேம்ஸ் புரட்டி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை தடுக்கிறதுக்கு இந்தியால இது வரைக்கும் நடவடிக்கையே எடுக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு கடந்த 2023ல இந்த ஆன்லைன் கேம்ஸுக்கு எல்லாமே 28% GST போடுறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா 2025ல ஆன்லைன் கேம்ல பணம் வச்சு விளையாடி அதன் மூலமா ஒருத்தருக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா அவருக்கு கிடைக்கிற அந்த லாபத்துக்கு 30% வரைக்கும் GST போடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த ரூல்ஸ் எதனாலையுமே மக்கள் இந்த ஆன்லைன் கேம்ஸுக்கு போய் இரையாகிறத தடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆன்லைன் கேம்ஸ் அப்படின்னு பேசும்போது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க உங்க பணத்தை அதுல பெட் பண்ணி விளையாடுற கேம்ஸ் தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ பணம் சார்ந்த இந்த ஆன்லைன் கேம்ஸ் தான் நிறைய பேரோட வாழ்க்கையை பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வர விதமா தான் இந்த கேம்ஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தணும், இந்தியால இதை தடை செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து ஒரு கோரிக்கைகள் எழுந்துட்டே இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாவோட பார்லிமெண்ட்ல லோக்சபால இந்த பில் பாஸ் ஆயிருக்கு. இந்த பில் என்ன குறிப்பிடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டைரக்டா ஆன்லைன் கேம்ஸை, குறிப்பா பணம் வச்சு விளையாடுற ஆன்லைன் கேம்ஸை இவங்க தடை பண்ணல. ஆனா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பணத்தை பெட் பண்ணி விளையாடுற எல்லா ஆன்லைன் கேம்ஸுக்குமே அந்த டிரான்சாக்ஷன் நடக்கும் இல்லையா, ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்முக்கு, ஒரு ஆப்க்கோ ஒரு வெப்சைட்டுக்கோ நீங்க பணம் கட்டுவீங்க இல்லையா, அந்த டிரான்சாக்ஷனை, அந்த பரிவர்த்தனையை தடை செய்யணும் அப்படின்னு இந்த மசோதால குறிப்பிட்டிருக்காங்க. சோ அந்த பரிவர்த்தனையை நீங்க தடை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களால அந்த ஆன்லைன் கேம்ல பெட் பண்ணி விளையாட முடியாம போகும். சோ இதுதான் இந்த மசோதால குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அப்போ பணம் சாராத, பணம் இல்லாத கேம்ஸ் எல்லாம் வந்து ஆக்டிவா தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஆக்டிவா தான் இருக்கும். குறிப்பா ஸ்கில் பேஸ்டு ஆன்லைன்ல செஸ் விளையாடுறதோ இல்ல மற்ற குவிஸ் கேம்ஸ் மாதிரி விளையாடுறதோ இந்த மாதிரி ஸ்கில் பேஸ்டு கேம்ஸ் எல்லாமே என்கரேஜ் பண்றாங்க. அதெல்லாம் தாராளமா விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க உங்களோட பணத்தை கட்டி நீங்க அதுல வந்து சூதாட்டம் மாதிரி விளையாடுறீங்களோ இந்த மாதிரியான கேம்ஸை தான் தடை பண்ணணும்னு சொல்றாங்க. அதுவும் டைரக்டா அந்த கேம்ஸ் அவங்க தடை பண்ணல, அதுக்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போறோம், தடை பண்ண போறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த பில் இன்னைக்கு லோக்சபால பாஸ் ஆயிருக்கு. இது சட்டமா மாறும் பட்சத்துல இந்தியால ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு சட்டமா இது இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா நிறைய இளைஞர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அவங்களோட பெற்றோர்கள் எல்லாமே இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடாதா அப்படின்னு ரொம்ப காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாம இந்தியால ஆல்ரெடி 1500க்கும் மேற்பட்ட கேமிங் தளங்களை வந்து முடக்கி வச்சிருக்காங்க. அவங்க முறைகேடா செயல்படுறாங்க, மோசடியில ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம். சோ அதையும் தாண்டி இப்போ இந்த மசோதா கொண்டு வரும் பட்சத்துல கேம்ஸுக்கு எல்லாமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இதையும் தாண்டி யாராவது வந்து இல்லீகலா கேம்ஸ்ல வந்து பெட் பண்ணி விளையாடுற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதை தடை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. சோ பணத்தை வச்சு பெட் பண்ணி விளையாடுற ஆன்லைன் கேம்ஸுக்கு எதிராக இந்திய அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.